அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலோடு உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல் தான் அது பூகோள ரகசியங்கள். புவியியலாளர் நண்பர் திரு சபாரெத்தினம் அவர்களின் நூல் இது. கிட்டத்தட்ட 75 பக்கங்கள். பூமியை பற்றியும் சுரங்கங்கள் பற்றியும் உள்ள பூகோள ரகசியங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இதில் ரொம்பவே ஒரு அருமை, நான் படித்த நூல்லே ஒரு வித்தியாசமான ஒரு அருமையான நூல். பிரபஞ்சத்தை பற்றி, பூமியை பற்றி, சுரங்கங்களை பற்றி. இதுக்கு வந்து கனிஷ்கன்றவர் ஒரு ப்ரிஃபேஸ் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் சூரியகாந்தன் ஒருத்தர், அப்புறம் சாரோட எண்ணுரை, புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அகழ்ந்தாலுங்கிறாரு அந்த பூமியை பற்றி, தாங்கி நிற்கும் பூமின்னு. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது அந்த முன்னுரையும். ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் அந்த ஜியாலஜிக்கல் இதில் இருந்திருக்கார் அவர். அப்புறம் நூல் அறிமுகம் கொடுத்துருக்காங்க சுகந்தி அன்னத்தாயின்னு, ரொம்ப ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அவருடைய ஒரு இயற்கை ஈடுபாடு, இப்போ பல பழந்தமிழ் இலக்கியங்களோட ஈடுபாடு எல்லாமே இதில் வெளியாகி இருக்குன்னு அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. அதன் மாதிரி அதாவது ஒரு ஆன்மீக ஈடுபாடு அதுவுமே இதில் வெளியாகுது. இந்த பூகோள ரகசியங்களில் வந்து பூமியோட தோற்றம் வந்து தட்டையானதான்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, உருண்டையானது தான். அதாவது பிரபஞ்சத்தை பற்றி சொல்லும் பொழுது, அந்த புவி மைய கொள்கை சொல்லும் பொழுது பூமி உருண்டையானது தான், ஆனால் நான் மேலே கீழையும் ஆர்டிக் அண்டார்டிக் லேசாக தட்டையாக தான் இருக்கும்னு சொல்கிறாரு. அது புவி மைய அச்சு மாதிரி. அப்புறம் பூமியின் உள்ளமைப்பை பற்றி சொல்லும் பொழுது எப்படி இருக்கும், ஒரு ஆப்பிளோட தோல், சதைப்பகுதி, விதைப்பகுதி மாதிரி இருக்குன்றாரு. கிட்டத்தட்ட 6500 கிலோமீட்டர் இருக்குமா உள்ளே வந்து ஒரு மேலேருந்து கீழே. இப்போ இங்கேருந்து நம்ம நேராக அமெரிக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு அந்த என்ன சொல்லுவோம் விட்டம் அவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாரு. இந்த கண்டங்களின் இடப்பெயர்ச்சி மூலமாக தான் நம்ம வந்து பிரிஞ்சிருக்கோன்றதை கரெக்டாக சொல்கிறாரு. அதை வந்து எப்படி அந்த விலங்குகள்லாம், அந்த ஃபர்னு ஒரு தாவரம், யானை, சிங்கமெல்லாம் வந்து ஆப்பிரிக்கால இங்கேயும் இருக்குங்கிறது மூலம் கண்டங்கள் சேர்ந்துருந்ததும் அவை வந்து பிரிஞ்சிருக்கதை பற்றியும் அழகாக சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த தனிமங்கள், கனிமங்கள், பாறைகள் பற்றியெல்லாம் அடுத்து சொல்கிறாரு. என்னென்ன மினரல்ஸ், ராக்ஸ் பற்றிலாம் நம்ம சொல்கிறோம்ல, அந்த எரிமலை குழம்புலேருந்து வர்றது தான் அக்னி பாறைகள், அதாவது உருமாறிய பாறைகள், பாறை படிவங்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா உருமாறிய பாறைகள் வந்து அப்படியே ஏதோ பாறைகளை ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. நைஸ் நைஸ்னு ஒரு பாறை இருக்குது, அது அப்படியே சேர்ந்தாப்புல இருக்குது. அப்புறம் இவற்றில் தான் எப்படி தாது பொருட்களை பிரிக்கிறாங்கன்றத, தாது இந்த சுரங்கங்கள்லேருந்து இரும்பு தாது, தாமிரம், அலுமினியம், குரோமியம், தங்கம் இதெல்லாம். இதில் அவங்க சொல்லும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த தொல்லுயிரோட எச்சம் தான் சால கிராமன்றாரு. அந்த தொல்லுயிரோட எச்சங்கள் தான் வந்து சால கிராமங்களாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அது வந்து கிரிட்டோரியஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து 65 மில்லியன் ஆண்டுகள் நீடித்ததுன்னு சொல்கிறாங்க. நினியூர் நிலை, அரியலூர் நிலை, திருச்சிராப்பள்ளி நிலை, உட்டத்தூர் நிலைன்னு சொல்கிறாங்க. ஃபாசில்ஸு, இந்த ஃபாசில்ஸுன்றதை தொல்லுயிர் எச்சங்கள்னு சொல்கிறாங்க.
அப்புறம் அது மாதிரி அம்மோனைட்ஸுன்றதை தான் வந்து நம்ம வந்து சால கிராமங்களாக இது பண்ணுறோன்ட்டு அதை வச்சு வணங்குறாங்க. அது வந்து கண்டகி இமயமலை பகுதியில் கிடைக்கிதுன்னு. அரியலூரில் அந்த அம்மோனியம் கல் தான் வந்து நிறைய படிமங்கள் இருக்குன்னு சொல்கிறாரு அம்மோனைட்டு. கலியுக வரத பெருமாள், கலிவரத பெருமாளே வந்து கம்பம்ங்கிறத உருவத்தில் தான் வந்து கும்பிட்றோம். நானும் போயிட்டு இருந்திருக்கேன் அரியலூருக்கு. ஒரு கம்பத்தை தான் பெருமாளாக வச்சு கும்பிட்றாங்க. அந்த காலத்தில் இயற்கையை வணங்குறது இந்த வந்து சுண்ணாம்பு கல் அந்த மாதிரி உள்ளது தான் அதுலேருந்து உருவானது தான் அது. கரிவரத நல்லூர்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அதை. அந்த மாதிரி கோதண்ட எல்லா கோயில்லையுமே அவர் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஃபாசில் வகை உள்ளதெல்லாம் சொல்கிறாரு. அதனால் வந்து இந்த கோயில்களில் அவர் வந்து கண்டுபிடித்த ஒரு இதெல்லாம் அரியலூர் புவியியல் பொக்கிஷங்கள்னு சொல்கிறாரு அரியலூர் பற்றி. அது மாதிரி பூகம்பம் ஏன் வருது, அடுத்து அதில் என்ன வேவ்ஸுன்னா அந்த primary waves, secondary waves, longitudinal வேவ்ஸுன்னு. எரிமலை எப்படி வருது, கண்டத்திட்டுகள் நகர்றது, எத்தனை திட்டுக்கள், 7 பெரிய திட்டுக்கள், தட்டுக்கள், கண்டத்தட்டுக்கள், 7 தட்டுக்கள் பெரிய தட்டுக்கள், 7 சின்ன தட்டுக்கள். சுனாமி பற்றி, அந்த சுனாமி ஏன் கண்டத்திட்ட நகர்வால் தான் நடைபெறுதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அது நல்லாவே விரிவாக அழகாக சொல்கிறாங்க எப்படி எப்படிலாம் வருதுன்னு. இயற்கை சமநிலையை நம்ம சீர்குலைக்கும் பொழுது அது வருதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அடுத்து இவருக்கு நீரின் மேலும் நிலத்தின் மேலும் ஒரு அபாரமான ஒரு காதல் இருக்குது. நீரை பற்றி நிறைய சொல்கிறாரு. நீர் ஆவியாதல், ஆவி உயிர்ப்பு, அப்புறம் நமக்கு எந்த விதமான நீர் கிடைக்குதுன்னு, மழைப்பொழிவு, வளிமண்டலத்தில் இருக்க நீர், அப்புறம் வந்து பூமியின் மேற்பரப்பில் நிலத்தடியில் இருக்கிறது, தொல் நீர்னு பாறை படிவங்களுக்கு உள்ளேயே சுரக்குமா அந்த நீர் வந்து அதை பிடிச்சி வச்சிருக்குமா அந்த நீரை, ஜுவனைல் வாட்டர்னு சொல்லுது, பாறை குழம்புகள்லேருந்து வெளிப்படுறது. அது போக நிலத்தடி நீர்லேருந்து வர்றது. இது எல்லாத்தையும் விட அவர் சொன்னது இன்னொன்று நல்லா இருக்குது. மலை மேலே வந்து புல்வெளிகள்லாம் இருக்குல்ல, அவை நீரை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி வெல்வெட் மாதிரி பிடிச்சி வச்சுக்குமா. அவை தான் நமக்கு இப்போ அருவியாக தண்ணியை வந்து விடுது அப்படின்றது. அது எப்படி உறிஞ்சி வச்சுக்குது, எப்படி வெளியே விடுதுன்னு. இது நல்ல ஒரு அழகான ஒரு இதாக நீர் பற்றி நிறைய சொல்லியிருக்கார். கடினப்பாறை பகுதிகளில் மலை புல்வெளிகள், நீர் படுகைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நதியின் பிழை என்று நறும்புலனின்மை விதியின் பிழை என்றோன்றதையும், நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மான்னு கம்பர் கண்ணதாசன் சொன்னதெல்லாம் இவர் கம்பேரிசன் பண்ணி சொல்லியிருக்காரு. இவருக்கு இலக்கியத்தின் மேலேயும் இயற்கையின் மேலே இருக்க காதல் வந்து இதில் ரொம்ப அழகாக டெபிசிட் ஆகுது. இந்த நதி தொடர்பான திட்டங்களை பற்றியெல்லாம் அழகாக சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த மணல் ஏற்றி செல்வதால் தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடிய மணல் வந்து எடுக்கிறதால தண்ணியை உறிஞ்சி வைக்க முடியாமல் அது வந்து எல்லாம் வறண்டு போயிடுது. தண்ணி மணல் இருந்தால் தான் தண்ணி இருப்பு இருக்கும்னு சொல்கிறாரு. அந்த மணலை வந்து அவங்க அள்ளுறாங்க, அளவுக்கு அதிகமாக அது அள்ளுறதால இப்படி இதாயிடுது. மணல் ஏற்றி செல்லும் லாரியிலிருந்து தண்ணீர் வடிகிறது, அது தண்ணீர் அல்ல நதியின் கண்ணீர்னு.
காவிரியிலேருந்து காவிரி பூம்பட்டினம், காவிரியோட பிறப்புலேருந்து காவிரி பூம்பட்டினம் மட்டும் ஒரு அழகான ஒரு இது கொடுத்துருக்கிறாரு. நம்மளே அது அந்த பாதையில் கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் பயணம் செஞ்சுருக்கோம். 800 கிலோமீட்டரில் ஷார்ட் டைமில் பயணம் செஞ்ச மாதிரி இருக்குது. என்னென்னா அவருடைய துணை ஆறுகள், கிளை ஆறுகள்லாம் சொல்கிறாரு. அது எப்படி வருதுன்னு, அது மாயனூர், முக்கொம்பு எல்லா இடத்துலையும் வருது. அப்புறம் திருவையாறு, சுவாமிமலை, அணைக்கரை. அணைக்கரையில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து முக்கொம்புல 3 நதி சேர்றது, அணைக்கம்பில் ரெண்டு நதி ரெண்டு பக்கமும் வந்து நடுவில் தீவு மாதிரி தான் அணைக்கரை இருக்கும். நாங்கள் கும்பகோணத்தில் இருக்கும்போது போயிருக்கோம் அந்த பக்கமாக. அதெல்லாம் சொல்லி பூம்புகார் வழியாக வந்து காவிரி பூம்பட்டினத்தில் வருது. அந்த ஆய்வுகளை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு நல்லா இருந்தது நீர்ப்பயணம். நீர்ப்பயணம் பற்றிய ஒரு பெருசு புதுசாக ஒரு ஒரு நூல் எழுதலாம் நீரை பற்றியே. அடுத்து சுரங்கங்கள், இது ரொம்ப விரிவாக இருக்குது. நமக்கு தெரியாத சுரங்கங்கள்லாம் எப்படி இருக்குன்னு இது நிச்சயமாக இந்த புத்தகங்களை குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இப்போ எல்லாருமே படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இதில் அவ்வளோ நல்லா இருந்தது எனக்கு படிக்கும் பொழுது. சுரங்கங்களை எப்படி தோண்டணும் அப்படின்றதெல்லாம் முதற்கொண்டு சொல்கிறாங்க. நிலத்தடி சுரங்கங்கள், திறந்த வெளி சுரங்கங்கள்னு. நெய்வேலியில் இருக்கலாம் திறந்த வெளி சுரங்கம், கோலாரில் இருக்கிறதெல்லாம் நிலத்தடி சுரங்கம். அப்புறம் வந்து இந்த சுரங்கங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய என்னென்ன கனிம பொருட்கள், தாதுக்கள் பற்றிலாம் சொல்கிறாரு. அதுமாதிரி குவாரிகள், கல் தோன்றக்கூடிய குவாரிகள், கல் சுரங்கங்கள் அதெல்லாமே சொல்கிறாரு. மைன்ஸ் சாஃப்ட்டு, வின்ஸு, ரேஸு, ஸ்டாப்பிங்னு நிறைய விதம் இருக்குது அதில். இந்த சுரங்கங்களை, திறந்த வெளி சுரங்கங்களையுமே படிப்படியாக தான் இது பண்ணுவாங்களாம். அதில் எப்படி இந்த சுரங்கங்களில் வாகனங்களை எப்படி கொண்டு போகணும், நம்ம எப்படி மூவ் பண்ணுறோம்னு முதற்கொண்டு எல்லாமே இருக்கா. அந்த வெட்டும் பொழுதே அதோடைய ஷேப்பை பார்த்து பார்த்து தான் வெட்டுவாங்க. அந்த சுரங்கங்கள் வந்து போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி தான்ட்டு. அது மாதிரி கனிமங்கள், மினரல் என்னென்ன கிடைக்கிதுன்னு, உலோகங்கள் உள்ளது, உலோகங்கள் அற்றது, அப்புறம் மணல் கூட, அதாவது பெருந்தாது சிறுதாதுலாம் இருக்குது, மணல் அந்த மாதிரி உள்ளது, அது மாதிரி பிரிக்கிறாங்க. அப்புறம் இந்த கனிமங்கள்னு சொல்லிட்டு மினரல்ஸ் வந்து குவாட்ஸு, பெல்ஸ்பார், மைக்கா, கிரானைட்டுன்னு. குவாட்ஸ்லேருந்து கண்ணாடி அந்த மாதிரி இப்போ பொருள்லாம் பண்ணுறாங்க. பெல்ஸ்பார்லேருந்து பீங்கான் பொருட்கள் பண்ணுறது, மைக்கா வந்து அந்த மைக்கா எப்படி யூஸ் பண்ணுறோம், வெங்காய சருகு போல் இருக்குன்றத, கிரானைட் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்றத, இது எல்லாமே அழகாக அந்த கற்களோட படங்களோட கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் அந்த நிலக்கரியிலே நான் எத்தனை வகைகள், அப்புறம் சுண்ணாம்புக்கல்னால் என்னங்கிற, கருங்கல்னால் என்ன, பாறை படிவில் என்ன, அப்புறம் சார்கோனைட்டு, கிராஃபைட்னா என்ன, எல்லாமே ஒரு இரும்பு தாது, கோல்டு இதோடைய எப்படி அது பிரிச்செடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம். அப்புறம் எல்லா சுரங்கங்கள் அமைப்பு. உலகத்திலே கிம்பர்லி தான் ரொம்ப லாங்காக கீழே 3-4 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தது தான். அதுக்கு முன்னாடி அதுக்கு இப்போ வந்து மெப்பாங்கன்னு சொல்லிட்டு மலேசியாலேயும் எங்கேயோ இருக்க ஒரு சுரங்கம் தான் ரொம்ப ஆழமாக இருக்கான். அது மாதிரி நம்ம இதில் வந்து கோலார் தங்கச் சுரங்கம் தான் 3 கிலோமீட்டர் ஆழம் உள்ளது. ஆழம்னா 3 கிலோமீட்டர் கீழே வரைக்கும், இவர் கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே போயிருக்கிறாராம் அதில்.
அந்த இதில் எப்படியெல்லாம் என்னென்ன சுரங்கங்கள், எத்தனை சுரங்கங்கள் இருக்குது இந்தியாவில்? ஒரு 6 சுரங்க ஒரு ஆராய்ச்சி கழகங்கள் இருக்குது, 6 சுரங்க அமைப்புகள் இருக்குது. அப்புறம் பூமி எப்படி துளையிடணும், எப்படி துளையிட்டாக்கெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி எப்படி அந்த இதெல்லாம் வெளியேற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் துரப்பணம்னு சொல்லிட்டு ட்ரில்லிங் எப்படி பண்ணுறாங்க, வெட் ட்ரில்லிங்னா என்ன, தண்ணியை ஊற்றி ஊற்றி பண்ணுவாங்க, ரொம்ப புகை பண்ணணுன்னு, ட்ரை ட்ரில்லிங்னு ஒன்று இருக்குதான். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அது மாதிரி ஒரு நம்ம சொல்லுவோம்ல, இந்த மண் அள்ளுறதெல்லாம் முன்பக்கம் அள்ளுறது பின்பக்கம் அள்ளுறதெல்லாம் கூட ரெண்டு வித்தியாசமாலாம் இருக்குதான். அப்புறம் சுரங்க வெடிப்பு பணிகள் அது ரொம்ப சொல்லியிருக்காரு. அந்த டெட்டனேட்டர்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், அது ஒரு பாதுகாப்பானது ரொம்ப சொல்லிவிட்டு அது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சொல்லக்கூடாதுன்னு போட்டிருக்காரு அதில் வெடிப்பொருட்கள் வச்சு. அப்புறம் அந்த கட்டுப்பாட்டு அறையிலேருந்து என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட வெடிமருந்துகளை கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகணும், அது எப்படி பயன்படுத்தணும்லாம். அப்புறம் அகழ் பொறிகள்னு எக்ஸ்காவேட்டர்ஸ் பற்றி சொல்லியிருக்காரு. சுரங்க போக்குவரத்து பற்றியும் எப்படி அந்த போக்குவரத்தை வந்து கிளாஷ் ஆகாமல் பண்ணுறாங்கன்ட்டு. அது மாதிரி டம்பர்னு ஒன்று சொல்கிறாரு, மோகோ செயல் திட்டம்னு சொல்கிறாரு. நிறைய சுரங்கத்தை பற்றி, ஒளிரும் சுரங்கங்கள், நெத்தி தலையில் அப்படி ஒரு இது மாதிரி போட்டுட்டு லைட் மாதிரி போட்டுட்டு இறங்குவாங்க இல்லையா, அந்த இது அதை பற்றிலாம் சொல்கிறாரு. மைன்ஸ் எலிமினேஷன்னு, அந்த துளையிடுறது, துளையிட்டு முடித்த இடங்கள், கனிமங்கள் லோட் செய்யும் இடங்கள்னு அந்த சுரங்கத்துக்குள்ளேயே ஒரு உலகம் மாதிரி இருக்காது. அப்புறம் முக்கியமானது சுரங்கங்கள்லேருந்து நீர் வெளியேற்றம். ஒரு குழந்தை இருக்கவங்களுக்கு ஆக்சிஜன் பத்தாட்டி அதுக்கு தனியாக இன்னொரு துளை மாதிரி பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நீர் இருந்ததுன்னா இன்னொரு துளை மூலமாக வெளியேற்றுவாங்க போல் இருக்குது. அப்புறம் மாசு கட்டுப்பாடு, அப்புறம் வேதியியல் காரணிகள், சுரங்கத்தோட தன்மை எல்லாத்தையும், அப்புறம் சுரங்கத்தை தோன்றது மட்டும் இல்லை, அதை எப்படி மூடுறதுங்கிறதையும் வந்து இவர் நல்லா சொல்கிறாரு. அது மாதிரி நிலைமிகு சுரங்க பணிகள்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சுரங்கங்கள், பிரபஞ்சம், புவி அமைப்பு பற்றி கிட்டத்தட்ட ஒரு 5-6 தமிழ் படிக்க தெரிஞ்ச எல்லாருமே ஒரு 6-7 வயசுலேருந்து எந்த வயசுக்காரங்களும் படிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறந்த நூலாக இருக்குது. நமக்கு புவியியல் அமைப்பு பற்றி நமக்கு ரொம்ப தெரியாது. இது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அழகாக இது வந்து பூகோள ரகசியங்களை சொல்லுது. பூமியை பற்றி, பிரபஞ்சத்தை பற்றி, சுரங்கங்களை பற்றி, கனிமங்களை பற்றி, நம்ம எப்படி எல்லா கனிமங்களையும் நீர்லேருந்து எல்லாவற்றையும் நிலத்தையும் பாதுகாக்கணும், நல்லா பண்படுத்தி வச்சுக்கணுன்றதை சொல்லுது. நிச்சயம் இந்த நூலை வாங்கி பாருங்கள். அதனுடைய விலை வந்து காவியா வெளியீடு. இதனுடைய விலை வந்து 120 ரூபாய். கட்டாயமாக வாங்கி பாருங்கள். நன்றி.